அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி தினம் நிகழ்கிறதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே விரத வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கத்தை விட நிலவு பிரகாசமாக மிகப்பெரிய அளவில் வானத்தில் தென்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. தற்போது நிகழக்கூடிய பௌர்ணமியானது பங்குனி மாதத்தில் வருகிறது. பங்குனியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது பங்குனி உத்திரமாக முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது இலையுதிர் காலம் முடிந்து துளிர் விடக்கூடிய இலைகள்லாம் துளிர் விடக்கூடிய ஒரு வசந்த காலம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறதுனால இது வசந்த காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன், பார்வதி, முருகர், தெய்வானை மற்றும் ராமர், சீதை போன்ற தெய்வங்களினுடைய திருமணங்கள் நடைபெற்ற ஒரு நாளாக மாதமாக இருக்கிறதுனால இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்கள் அவதரித்த ஒரு நாளாகவும் இது திகழ்கிறது அப்படிங்கிறதுனால இந்த மாதம் கூடுதல் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப நிலவரம், பொருளாதாரம், நிதி நிலைமை, அவர்களுடைய உத்தியோகம், பணியிடச் சூழல், அது மட்டும் இல்லாமல் தொழில், வியாபாரம், கல்வி, ஆரோக்கியம் இப்படின்னு அனைத்து தரப்பட்ட விஷயத்துலையும் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. பெரும்பாலும் நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடையாதுங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா
நிதி நிலைமை அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிய வேலை தேடுபவர்கள் புதிய முயற்சிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இடம் மாற்றத்தால் உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் உண்டாகுங்க. இருப்பினும் நேரத்தை அனாவசியமாக செலவு செய்யாதீங்க. எப்போதுமே பொழுதுபோக்கு அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து முடித்து விடுவது அவசியம். பிறகுதான் பொழுதுபோக்கு தேவை. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மொபைல் ஃபோனில் அதிகமாக நேரத்தை செலவு செய்ய வேண்டாம். மூன்றாவது மனிதருடைய வாழ்க்கையில எக்காரணத்தை கொண்டும் மூக்கையும் நுழைக்காதீங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை விமர்சனமும் செய்ய வேண்டாம். இது அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் கலைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, தொழில்நுட்ப ரீதியாக வேலை செய்பவர்களுக்கு எல்லாமே பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் கைத்தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் அதிகப்படியாகத்தாங்க இருக்கும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது குடும்ப பிரிவினையை தடுக்குங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் கற்பனையில கோட்டா கட்டி வாழ வேண்டாம். அதிக செலவு செய்யக்கூடாது. இது இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க விரும்பியது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே சமயம் செலவுகள், சுப செலவுகள் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முயற்சிகள் ஒரு முறையில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி புத்திசாலித்தனத்திலையும் சரி உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் பிரச்சனைகளும் ஏற்படலாம், சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்கள் செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல விதத்தில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. இந்த காலத்தில் ஒரு விதமான பதட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அசுப கிரகங்களினுடைய காரணமாக அசுப பலன்களை அதிக அளவில் நீங்கள் பல விதத்தில் எதிர்கொள்வீங்க. உங்களினுடைய செல்வாக்கு சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். காதலில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க பெறுங்க. அதிலும் தங்களுக்கு இந்த காலம் சற்று கடினமான சூழலால் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மன அழுத்தமும் தொழில் தொடர்பான விஷயங்களில் சரியான முடிவு எடுக்க முடியாமலும் புலம்புவீங்க. அதிலும் 60 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வயிறு வலி, செரிமான பிரச்சனை அப்படின்னு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு நிதி சார்ந்த சிக்கல்கள் அதிகளவில் ஏற்படும். மனைவியுடன் இணக்கமற்ற சூழல் இருக்க செய்யும். வேலையில் பல தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய செயல்களில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எந்தவித செயல்கள்லையுமே நிதானம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்காதுங்க.
வணிகத்தில் நிதி இழப்புகளை அதிக அளவில் நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் செய்த முதலீடு மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு செலவு அதிகரிக்கிறதும் நிதி தொடர்பான சாதகமற்ற சூழலும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்களில் தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.